வணக்கம். இந்த இடம் ரொம்ப ஃபேவரட்டான இடங்க எனக்கு. Om Angalamman Pooja centre வந்தா இந்த இடத்துல உட்காந்துருவேன். எனக்கு எல்லாமே இங்கே என் பக்கத்துலயே வந்துடும். ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர்லேருந்து Krishnacollections தான் நம்ம பார்க்க போறோம். எக்ஸ்க்ளூசிவ் Krishnajayanthi வீடியோ தான் இது. இதுல நம்ம அந்த காலத்துல என்ன சொல்லுவோம், கருமேக வண்ணத்துல தான் கிருஷ்ணர் இருப்பாருன்னு சொல்லுவோம். நம்ம நீல கலர்ல ஒரு பிரசன்டேஷனுக்காக நம்ம இவ்வளோ கலர்ஸ்ல காட்டினா கூட அவருடைய உண்மையான நிறம்னு எதோட கம்பேர் பண்ணுவாங்கன்னா மேக கலரோட கம்பேர் பண்ணுவாங்க, கருமேகத்தோட. அந்த மாதிரி கருப்பு நிற வண்ணனா இருக்கக்கூடிய கிருஷ்ணர் அழகா நீங்க பாக்குறீங்க. இன்னும் என்னென்னலாம் மாடல் இருக்கு பாருங்க. இடுப்புல மாம்பழத்தை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மாம்பழம் கொடுன்னு கையை காட்டி கேட்கக்கூடிய வகையில ஒரு கிருஷ்ணா குட்டியை பாக்குறோம். அப்புறம் இங்கே இடுப்புல கை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கிருஷ்ணர். இவரெல்லாம் ஒரு 1.5 அடி உயரத்துல இருக்காரு. இவர் வெண்ணெய் பானையை இடுப்புல வச்சுக்கிட்டு கையில வெண்ணெய் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய முக அழகெல்லாம் நீங்க பார்த்து ரசிங்க. அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த விரல் சூப்பும் குழந்தைங்கன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இந்த கிருஷ்ணா குட்டி காலு கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிறது நம்ம பாக்குறோம். ஆலிலை கண்ணன், அது ரொம்ப ஃபேமஸ். ஆலிலையில படுத்துட்டு இருக்கிற கிருஷ்ணா குட்டி பாக்குறோம். தவழக்கூடிய கிருஷ்ணருடைய டைப் நம்ம பாக்குறோம். அடுத்து ஒரு கழிச்சு படுத்துட்டு இருக்காரு பாருங்க, அதுல 2 ஸ்டைலு எவ்வளோ அழகா இருக்காருன்னு. அந்த அலங்காரம் ரொம்ப சிம்பிளா 2-3 நகை தான், அங்கங்க கோல்டு கொடுத்துருக்காங்க. பட் முகத்தோட அழகு எவ்வளோ அழகா இருக்குன்னு நீங்க பாருங்க. அடுத்தது குழல் ஊதக்கூடிய கண்ணனா குறும்புக்காரரா இருக்கக்கூடியவர் பாக்குறீங்க. கண்ணனும் ராதையும் அப்படி ஒரு ஜோடி போட்டு நிக்கிறாங்க சூப்பரா. அந்த அங்கவஸ்திரத்துக்கு அவங்க பண்ணியிருக்கிற அலங்காரம் இங்க மெயினா நீங்க பார்க்கணும். என்னதான் கொலு பொம்மையா இருந்தாலுமே அதுல ரியலிஸ்டிக்கான அந்த லேஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணி அதுக்கு ரொம்ப ஒரு ஆர்டிஸ்டிக்கான ஒரு லுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இந்த Krishnacollections எல்லாம் கிளேலையும் பேப்பர் மிஷ்லையும் இருக்கிறது தான் இப்ப நம்ம பார்த்தது. கிருஷ்ணரை வந்து ஜூலால போட்டு தாலாட்டுவோம். இங்க பாருங்க, கூடையில வச்சு எங்க போனாலும் எடுத்துட்டு போறவங்க இருக்காங்க. நானே நேர்ல நிறைய பார்த்து ரசிச்சிருக்கேன். கிருஷ்ணரை வந்து அழகா அலங்காரம் பண்ணி இவர் எப்படி இருக்காரு பாத்தீங்களா? அந்த கூடைக்குள்ள நான் எடுத்து காட்டவா தனியா? இந்த பாருங்க, பிராஸ்ல இருக்கிற கிருஷ்ணா குட்டி. அவருக்கு பாருங்க ஃப்ரில்லு வச்ச பாவாடை மாதிரி மல்டி கலர்ஸ்ல சூப்பரா ட்ரெஸ்ஸிங். அவருக்கு வந்து தலப்பா எல்லாம் சூப்பரா கட்டி கண்ணெல்லாம் முழிச்சுக்கிட்டு இப்படி பாக்குறாரு. அவ்வளோ அழகா அப்படியே இந்த கூடையோட இப்படி எடுத்துட்டு போயிடலாம். எங்க போனாலுமே நான் என் குழந்தை மாதிரி தூக்கிட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இஸ்கான் பீப்புள்லாம் அந்த மாதிரி ரொம்ப கிருஷ்ண பக்தியில திளைக்கக்கூடியவங்களுக்குன்னே இப்படி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, ராதே கிருஷ்ணா எப்படி ரெண்டு பேரோட ட்ரெஸ்ஸிங் பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு.
ஃபுல் உருவமும் பாருங்க, எவ்வளோ நீட்டா அலங்காரம் வந்து அவ்வளோ சூப்பரா பண்ணி ஸ்டாண்டோட இருக்கு. அழகா அந்த கிருஷ்ணருடைய தலப்பா, அவருடைய ட்ரெஸ்ஸு அனார்கலி ட்ரெஸ் மாதிரி போட்டுக்கிட்டு கையில புல்லாங்குழல் வச்சிட்டு இருக்காரு. தவழக்கூடிய கண்ணன், அவருக்கு எவ்வளோ சின்ன உருவமா இருந்தாலும் அதுல எவ்வளோ அழகான டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இவர் என்ன பண்றாரு தெரியுமா? இவர் கையில உண்டிவில் வச்சிருக்காரு. ராதையோட தலையில அந்த இருக்கக்கூடிய அந்த கோபியர் தலையில இருக்கக்கூடிய பானைய அந்த கல்லால அடிச்சு உடைச்சு குறும்பு பண்ற அந்த மாதிரி ஒரு விடலை பருவத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணாகுட்டி தான் நீங்க பாக்குறீங்க. கோலாட்டம் ஆடுறாரு. இந்த கிருஷ்ண ஜெயந்திய எப்படி வட இந்தியால சூப்பரா அலங்காரமா கொண்டாடுவாங்க. எல்லாரும் ரோட்ல வந்து அழகா கோலாட்டம், முறியடின்னு பல விசேஷம் திருவிழா மாதிரி சூப்பரா நடத்துவாங்க. வட இந்தியால இருக்கக்கூடிய அந்த ஸ்டைல்ல நம்ம ஒரு கோகுலமோ பிருந்தாவனமோ நம்ம வீட்டுல செட் பண்ணி நம்ம கிருஷ்ணரை நடுநாயகமா வச்சு அழகா வழிபாடு பண்ணணும்னு சொன்னா இந்த மாதிரி சாய்ஸஸ் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. நவராத்திரியிலுமே நீங்க கிருஷ்ணலீலான்ட்டு ஒரு கான்செப்ட்ல இதை நீங்க ஒரு பக்கமா வச்சு பண்ண முடியும். இப்ப நம்ம ஜூலா கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஒன்னொன்னும் ஒவ்வொரு விதத்துல அழகா இருக்கு. நம்முடைய கிருஷ்ணர் என்ன சைஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஜூலா அவைலபிளா இருக்கு. ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ண மாதிரி கண்ணாடி மிரர் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஜூலா தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. அடுத்து உட்ல இருக்கிறது காலத்துக்கும் நம்ம வச்சுக்கலாம். அழகா Krishnajayanthi முடிஞ்சோடனே நம்ம வந்து அழகா பேக்கிங் பண்ணி வச்சிடலாம். சூப்பரா எப்படி நல்லா ஆட்டி விட்டு அழகா விளையாட வைக்கலாம். பெரிய சைஸ்லயும் இருக்கு. கிட்டத்தட்ட 1.25 அடி உயரத்துல இருக்கக்கூடிய ஜூலாவும் இருக்கு, 3/4 அடி உயரத்துல. அப்புறம் லட்டு கோபால் நமக்கு பிராஸ்ல சைஸ் வாரியா கிடைக்கும். அதை தவிர இந்த ஜூலாலாம் வந்து ஒயிட் மெட்டல்ல இருக்கிறதெல்லாம் நீங்க பாக்குறீங்க. இந்த மாதிரி ஜூலாவும் உங்களுக்கு தேவைன்னா நீங்க வாங்கிக்கலாம். இப்படி நீங்க ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கக்கூடிய ஜூலாஸும் பாக்குறீங்க. இந்த பக்கம் நம்ம ஏற்கனவே பார்த்த உட்லயே வந்து சைஸ் சின்னதா உங்க வீட்டு கிருஷ்ணர் நீங்க ஏற்கனவே வழிபாட்டுல வச்சிருக்கிற கிருஷ்ணருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அழகா கிடைக்குது. அந்த பேக்ட்ராப் பாருங்களேன், மல்டி கலர்ல சூப்பரா இருக்கு. கிருஷ்ணரையும் அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. உரல்ல கட்டி போட்டு யசோதாம்மா மிரட்டுற அந்த காட்சி தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. ஸோ கிருஷ்ணமயமா நம்ம பிருந்தாவனம் மாதிரியோ கோகுலம் மாதிரியோ செட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டா அங்காளம்மன் பூஜா சென்டரை நீங்க போய் விசிட் பண்ணி பாருங்க. நிறைய Krishnacollections அவங்க கியூட் கியூட்டா வச்சிருக்காங்க. இப்ப இன்னும் சூப்பரா கியூட்னஸ் ஓவர்லோடட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாம்.
கிருஷ்ணர் அப்படின்னாலே குறும்பு சேட்டை அதிகம். நம்ம வீட்டு குழந்தைங்க எல்லாம் எவ்வளோ டாய்ஸ் வச்சு விளையாடுறாங்க, என்னென்னமோ டாய்ஸ். ஆனா அந்த காலத்துல மரத்தால் செய்யப்பட்ட பம்பரம் அப்படிங்கிறது ரொம்ப இஷ்டப்பட்டு குழந்தைங்க விளையாடும். நம்ம கிருஷ்ணரையும் நம்ம வீட்டு குழந்தையா பாவிக்கிறதுனால அவரை சுத்தி இங்க பாத்தீங்கன்னா பசுமாடோடு இருக்கக்கூடிய கோபாலனா இருக்காரு, தவழக்கூடிய கிருஷ்ணர், நின்ற திருக்கோலத்துல கிருஷ்ணர். அப்புறம் இந்த வெண்ணெய் பானையெல்லாம் அடுக்கடுக்கா வைக்கணும். இது நம்ம பொதுவா வைப்போம். ஸோ மண்பானை அழகா வந்து கண்ணாடி வேலைப்பாடுகளோட இருக்கக்கூடிய மண்பானை அடுக்கு தான் நம்ம பார்க்குறோம். இங்கே பம்பரங்கள்லாம் பார்த்து அந்த இடத்துல ஒரு வாளியும் அப்புறம் பக்கத்துல ஒரு பம்ப் மாதிரி இருக்கிறது நீங்க பாக்குறீங்க. அது வந்து ஹோலி சமயத்துல கலர் தண்ணி எல்லாம் தெளிச்சு விளையாடுவாங்க இல்லையா, அந்த ஸ்ப்ரே பண்ணுவாங்க பாருங்க, அதுதான். இதெல்லாம் கிருஷ்ணருக்கு விளையாட்டு சாமான் மாதிரி நீங்க பக்கத்துல கிளுகிழுப்ப வைக்கலாம், நடவண்டி வைக்கலாம். இன்னும் என்னென்ன உங்ககிட்ட விளையாட்டு சாமான் இருக்கோ அத்தனையும் கிருஷ்ணருக்கு வைக்கலாம். கிருஷ்ணருக்கு ரொம்ப இஷ்டமானதுதான் குறும்பும் சேட்டையும் விளையாட்டும். நிறைய பேருக்கு பெரிய பிரச்சனையே, என்கிட்ட குட்டியா இருக்காரு லட்டு கோபால், அவருக்கு வந்து தலையில மயில் பீலி கிடைக்க மாட்டேங்குது, கழுத்துக்கு போட வேண்டிய ஆபரணங்கள் கிடைக்க மாட்டேங்குது, குட்டியா எனக்கு புல்லாங்குழல் வைக்கணும் அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரு ஆதங்கம் இருக்கும். இப்ப பாருங்களேன் எவ்வளோ அழகழகா ட்ரெஸ்ஸு. முதல்ல இது வந்து நம்ம கிருஷ்ணா குட்டிக்கு எப்படி போடணும்னாலும் சரி, இது பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டே. இதுல கிரீடம், அப்புறம் புல்லாங்குழல், கையில போடுற வளையல்ல இருந்து ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே அவரு அமர்த்தி வைக்கிற மன வரைக்குமே எல்லாமே கிடைச்சிரும். ஸோ அழகா மாட்டி விட்டோமான்ட்டு கலர் ரேஞ்சஸ் இதுல சைஸும் கிடைக்கும். அதுக்கப்புறம் கையில போட வேண்டிய வளையல் அதையே நம்ம காலில் கொலுசாவும் போட்டு விடலாம். கழுத்துக்கு போட வேண்டிய ஆபரணங்களும் சைஸ் வாரியா கிடைக்கும். புல்லாங்குழல் தான் நீங்க பாக்குறீங்க. சமயத்துல நம்ம வந்து புல்லாங்குழல்ல எங்கேயோ வச்சுட்டு தேடிட்டு இருப்போம். ஸோ புல்லாங்குழல் நிறைய டைப்ல மாடல்ல கிடைக்கிறதும் நம்ம பார்க்குறோம். மயில் பீலி பார்த்தீங்கன்னா ஒத்த மயில் பீலி வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி 3 கண்ணு இருக்கிற மாதிரி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நம்ம வீட்டு லட்டு கோபாலுக்கு தகுந்த மாதிரி மயில் பீலி வாங்கிக்க முடியும். கிரீடங்களும் அட்ஜஸ்டபுளா வேணும்னாலும் சைஸ் எவ்வளோ குட்டியா இருக்கக்கூடியதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இன்னும் நிறைய சைசஸ் கிடைக்குது. கழுத்துக்கு போட வேண்டிய ஆபரணங்களும் நிறைய சைஸ்ல இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. ஏராளமான கலெக்ஷன்ஸ். இந்த புல்லாங்குழல்லையே வெரைட்டி வெரைட்டி வெரைட்டியா அவ்வளோ வச்சிருக்காங்க. இத்தினூண்டு சைஸ் பாருங்க. உங்க லட்டு கோபாலுக்கு தகுந்த மாதிரி தானே நீங்க வைக்க முடியும் புல்லாங்குழல். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரிலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்மளோட ஒரு பெரிய டால், இவ்வளோ பெரிய டால் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான புல்லாங்குழல் வரைக்கும் சைஸ் வாரியா இவங்க கிட்ட அலங்கார பொருட்கள் மட்டுமே ஏராளமான மாடல்லையும் சைஸ்லையும் கிடைக்குது. ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ண வரக்கூடிய வைணவர்களா இருக்கட்டும், மற்றவர்களா இருக்கட்டும், எல்லாரும் வந்து Krishnacollections நிறைய இங்கே ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்குங்கிறதுக்காக ஏராளமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேர்ல போய் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அலங்கார பொருட்கள்ல இருந்து மற்ற எல்லா பொருட்களும், இதை தவிர பூஜை சாமானும் அவங்க கிட்ட கிடைக்கும். அனைவருக்கும் இந்த Krishnajayanthi அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் தரணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.